அதாவது நான் உண்மையிலே சொல்றேன் நான் இந்திய எதிர்ப்பாளர் தான் ஆனா உண்மொழி கொள்கையில இந்தி இருந்துச்சு அதை மோடி வேண்டாம் தூக்கிட்டு இந்திய மொழிகளில் இருந்து ஆகினத அவர்களிடம் ஏற்பட்டிருக்கிற நல்ல மாற்றம் நான் சொல்றேன் அவருக்கு ஒரு இந்திய மொழி ரெண்டு படிக்கணும் பிரெஞ்சு படிக்கிறான் ஜெர்மன் படிக்கிறான் நம்ம இந்திய மொழியை படிக்க மாட்டானாங்கிறது அவருடைய கருத்து அதனால உங்களுடைய தாய்மொழி அல்லாத இன்னொரு இந்திய மொழியை படிங்கிறாரு நான் என்ன சொல்றேன்னா எப்போ இந்தி இல்லையோ இந்தி அல்லாத இன்னொரு இந்திய மொழினா நமக்கு ஒரு வேடம் இல்லை இந்தி ஆதிக்க மொழி அது வந்து நம்மளை ரெண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிவிடும் பெருவாரி இனத்தினுடைய ஆதிக்கம் ஏற்படும் சிங்களம் போல ஆகவே நாம் இந்தியை எதிர்க்கிறோம் ஆனால் வேறொரு மொழியையும் கற்றுக்கொள் நான் பணம் தருகிறேன் என்று சொன்னால் இந்த கல்வி திட்டம் இருக்கிறது இது சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்வி திட்டம் கணினி நூலகம் என்ன பசுமை கட்டிடங்கள் எல்லா வசதியும் சிபிஎஸ்சியில ஒரு லட்சம் ரூபா கட்டி படிக்கின்ற மாணவர்கள் என்ன வசதி அடைகிறார்களோ அதே வசதியை இங்கே உள்ள மாணவர்கள் அடையலாம் இதனுடைய அதிகாரம் மாநில அரசிடம் இருக்கும் எந்த மொழி மலையாளம் கற்றுக் கொடுக்குறேன் கன்னடம் கற்றுக் கொடுக்குறேன் என்று திராவிட இன உணர்வை வளருங்கள் கட்டாயமாக இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை அப்புறம் நமக்கு என்ன அவன் ரெண்டாயிரம் கோடி பலன் கொடுக்கலாம் என்ன நம்ம ஆயிரம் கோடி போட்டு சிபிஎஸ்சிக்கு நிகரான பள்ளிக்கூடத்தை நடத்துவதில் என்ன சிரமம் இன்னொன்று சொல்கிறேன் அங்கே ஆங்கில கான்வென்ட்களுக்கு நம்முடைய பையன்களை இருபத்தஞ்சி சதவீதம் அவங்களுக்கு உள்ளே அனுப்புகிறாங்க அவன் குழுக்கு சீட்டு மூலம் தேர்ந்தெடுத்து அந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி எண்பது பேர் போவா இருபத்தஞ்சி பேர் அவன் எடுப்பான் இதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் பணம் கட்டுது ஒரு சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்வித்தரம் உடைய ஒரு பள்ளிக்கூடம் நமக்கு வருகிறது அதில் இந்தி கிடையாது அதை இந்திய மொழிகளில் ஒன்று என்றால் நாமதி அசாமியையும் ஒரே தேர்ந்தெடுக்க போகுதோ நம்ம கன்னடத்தையும் மலையாளத்தையும் தேர்ந்தெடுப்போம் அவன் என்ன தமிழை தேர்ந்தெடுக்க கொள் சொல்லுவோம் அவனை வாத்தியார் நமக்கு அனுப்பிட்டேன் நமக்கு வாத்தியார் அவனுக்கு அனுப்புவோம் இது நல்ல திட்டம் நம்மளே அவன் நான் இன்னொன்று சொல்றேன் அடிப்படி நடக்க போய் பாருங்க இதில் எதாவது பிடிக்கிறது ஏன்னா நிறைய பள்ளிக்கூடங்கள் கிடையாது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் பள்ளிக்கூடங்கள் தொடங்கப்போகுது நல்ல திட்டம் வைத்திருக்கு ஐந்தாவது வகுப்பில் ஒரு தேர்வு தவறிவிட்டால் ஒன்று பிழை இல்லை எட்டாவது ஒரு தேர்வு தவறி விட்டால் பிழை இல்லை பலவீனமான மாணவர்களுக்கு தனி போய் மேலே போக முடியாது ஆகவே இவ்வளவு வசதியை செய்து குறித்து லட்ச ரூபாய் கொடுத்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிப்பதை விட ஒரு காசும் கொடுக்காமல் நம்முடைய ஏழை மாணவர்கள் உட்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இடம் ஒரு கூடுதலாக நான் சொல்கிறேன் அந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்குவதனாலே இந்தி வருவதாக சொல்லுவது பொய் சும்மா மொட்டையாக மும்மொழி திட்டம் வருகிறது மும்மொழி திட்டம் வருகிறது என்று சொல்லக்கூடாது மும்மொழி திட்டத்தில் இந்தி வருகிறது என்றுதான் எல்லாரும் பொருள் கொள்வார்கள் இந்தி வரவில்லை அதை நீக்கி அதிகாரம் நம் இருக்கிறது மாநில அரசாங்கம் தான் பள்ளிக்கூடங்களை போகிறது ஆகவே எல்லாவற்றிலும் இது நமக்கு வசதி கூடுதல் தரமுடைய பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி நம்முடைய ஏழை மாணவர்களை படிக்க வைக்கலாம் சிபிஎஸ்சி போல் லட்சம் ரூபாய் கட்டி படிக்க வேண்டாம் காசே கொடுக்காமல் படிக்கலாம் இது தவறு என்று சொன்னால் நான் சொல்கிறேன் இது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தால் இந்திய வந்துவிடும் என்று சொல்ல இது ஒரு பொய்ய வேறு சொல்கிறீர்கள் மும்மொழி திட்டம் என்று மொட்டையாக சொன்னால் இந்தி இந்தியதான் நினைப்பான் மும்மொழி திட்டம் மூன்றாவது மொழி இந்திய மொழிகளில் ஒன்று நாம் திராவிட மொழிகளை தேர்ந்தெடுப்போம் அதுதான் நியாயம் அவன் அவனுக்கு கட்டணம் கட்டு கட்டுங்கள் வாத்தியார் நியமியங்கள் நீங்களே பொறுப்படுத்தி நடத்த போகிறீர்கள் அவனுடைய ஆதிக்கம் ஒன்றுமில்லை அவன் ரெண்டாயிரத்தி ஒரு கோடி நீங்கள் ஒரு ஆயிரம் கோடி போட்டு ஏழை மாணவர்களை உயர்ந்த கல்வித்தரத்துக்கு தயார் செய்யுங்கள் அதுதான் நான் சொல்லுகிறேன் மற்ற மாநிலங்கள் தமிழ் தான் வளருமா என்பது அவனுக்கு தமிழ் வாழுகின்ற ரெண்டு மொழி தான் இந்தியாவில் சிறந்த மொழிகள் ஒன்று வடமொழி இன்னொன்று தமிழ் வடமொழி செத்து விட்டது தமிழ் வாழ்கிறது வாழும் மொழியை அதனுடைய சிறப்புகளோடு கருதி தேடி படிப்பதற்கு வடநாட்டுக்காரர்கள் முன் வர வேண்டும் இல்லாவற்றால் அது அவனுக்கு இழப்பு நாம் என்ன செய்ய முடியும் அதனால ஒன்று நாம் செய்ய முடியாது ஆனால் நமக்கு இன்றைக்கு இருக்கிற ஹை டெக்னாலஜி ஹை சயின்ஸ் எல்லாம் இருக்கு அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நம்முடைய பிள்ளைகள் அடித்து கொண்டு சாகிறார்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் படிக்க வேண்டும் நீ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் எட்டாவது வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு கூட்டல் கழித்தல் தெரியவில்லை இப்படி நீ பழிக்கூட வைத்திருக்கிற ஏழாயிரம் வாத்தியார்களை டெம்பரரியாக வைத்திருக்கிறார் தற்காலிகமாக இருபத்தைந்து வருடங்களாக தற்காலிகமாக வைத்திருக்கிறார் மூவாயிரம் பேர் பெரும் தேடி வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு நீ இடம் கொடுக்க மறுக்கிறாய் ஆக உன்னிடம் இதற்கு பணமும் இல்லை ஒன்றும் இல்லை ஒரு தரமாக நீ நடத்தப் போவதும் இல்லை தரமாக நடக்கின்ற கல்விக்கூடத்தை நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு பயன்படுத்தி விட்டு போகிறோம் இதில் என்ன தடை என்று கேட்டு பொய் மட்டும் சொல்றாங்களுக்கு பன்னிரண்டு தோழமை கட்சிகளும் அந்த மேடையில் ஏறி இருக்கின்றன இந்தியா திணிக்கப்படுகிறது இந்தி திணிக்கப்படுகிறது இந்த திட்டத்தில் என்று சொன்னால் என்னை பத்து அரை அறை நான் வாங்கிக் கொள்கிறேன் இதுவே இந்தி திணிக்கப்படவில்லை இந்தி திணிக்கப்படுவதை நாம் கண்டிப்பாக எதிர்ப்போம் எந்த காலத்திலும் இந்தி தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது நாம் ரெண்டாந்திர குடிமக்களாக மாறிவிடுவோம் என்றென்றும் ஆங்கிலம்தான் என்றைக்கும் இங்கே இல்லை என்பதுதான் நம்முடைய கொள்கை ஆனால் இங்கே நம்முடைய திராவிட மொழிகளின் ஒன்றை கற்பித்து நாம் அந்த உயர்ந்த கல்வியை நம்முடைய ஏழை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியும் என்றால் இதை தவற விடுவது வேலை ஒரு பொய்யான போராட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள் இதற்கும் உங்களுடைய கூட்டணி கட்சிகள் துணை போகின்றன தமிழ்நாட்டில் சரியாக சிந்தித்து பேசுகின்ற ஆட்கள் குறைந்து போய்விட்டார்கள் அதாவது சேர்ந்த கட்சிகளோடு சேர்ந்து மாரடிப்பது என்கின்ற பழக்கம் நல்ல பழக்கம் இல்லை